இன்றைக்கி நம்ம வீட்லேயே ஹெல்த்தியான உளுத்தங்கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 2 பேருக்கு செய்ய போகிறேன். அதனால் இந்த கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன், அதுவே போதுமாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாவை நம்ம அதில் போட்டுட்டு நல்லா கரைச்சிக்கணும். அப்போ தான் கட்டி விழாமல் இருக்கும். கட்டி விழாமல் இருந்தால் தான் நம்ம குடிக்கிறது போது கட்டி கட்டியாக வராது. நான் எப்பயுமே இட்லிக்கு மாவு அரைப்போம் இல்லையா, அந்த மாவு கொஞ்சம் எடுத்து தான் செய்வேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா வேலை இருக்காது. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவு இது பக்கத்துலேயே நம்ம வந்து வெல்லம் கொஞ்சம் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். அதுக்கு தான் நான் அது பக்கத்தில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து சிம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு தண்ணி திக்காக வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த வெல்லத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போவே இது கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. அப்போ தான் நமக்கு வெந்தது தெரியும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா வெந்தது தெரியாது. இப்போ கட்டியாக ஆகும்போது உங்களுக்கு தெரியும், இந்த கலரும் நல்லா பால் மாதிரி இருந்தது சேஞ்ச் ஆகிடும். இப்போ இதுவும் வந்து கொதிச்சிச்சு. நம்ம இதை வடிகட்டி அதில் ஊற்றிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் ஆட் பண்ணி குடிக்கிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ நான் பண்ணதில் கட்டியே இல்லை, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்லா தெரியும். இப்போ தண்ணி விட்டுட்டு இது குடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துச்சு. பபுள் பபுளாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஏலக்காவை நசுக்கி அதில் போட்டுக்கலாம். ஏலக்காய் எப்பயும் வாங்கும்போது உள்ளே இந்த விதை பெருசு பெருசாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு சிலது நல்லாவே இருக்காது. ஏலக்காய் போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். சுட சுட உளுந்த கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போல்லாம் 20, 30ஸ்லேயே ரொம்ப கால் வலி, கை வலி, முதுகு வலி எல்லாமே வந்துடுது. எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் எனக்கு வந்துட்டு மாதத்தில் 2 வாட்டியாவது உளுந்தங்கஞ்சி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தருவாங்க. சாப்பாடுலாம் எதுவும் தரமாட்டாங்க. இதில் எங்கள் அம்மா வேற ஒரு நல்லெண்ணெய் எடுத்து அதில் ஊற்றி அப்படி குடி குடின்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டாயப்படுத்துவாங்க. அப்படி குடிச்சுமே எனக்கு வந்துட்டு இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் மெயினாக வந்து செஞ்சு சாப்பிடணும்னு நினச்சேன். இதில் நீங்கள் கொஞ்சம் பாதாம் போட்டு குடிச்சிங்கன்னா அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.